நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் வாழ்கின்ற நாம் எல்லோருக்கும் மரியாதை தேவை. எல்லோரும் நமக்கு சரியான value தரணும். நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நமக்கு கிடைக்கணும். இருந்தாலும் மரியாதை உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும்னா அது நம்ம கையில தான் இருக்கு. நமக்கே நம்ம மரியாதை தரலைன்னா மற்றவங்க எப்படி மரியாதை தருவாங்க? அதனால நம்ம Robert Greene எழுதின forty eight laws of பவர்ல இருந்து கொஞ்சம் லாஸை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது நம்ம வேல்யூவை அதிகப்படுத்துவதற்கு மட்டும் இல்லாமல் மக்களிடம் எப்படி இருக்கணும், எப்படி பேசணும்னு யோசனை தரும். நம்பர் ஒன்று, எப்பொழுதும் தேவையானதை விட குறைவாகவே சொல்லுங்கள். தேவையில்லாமல் பேசக்கூடாது நமக்கு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. பவர்ஃபுல் பீப்புள், இந்த உலகத்தினுடைய லீடர், பெரிய பெரிய கம்பெனி ரன் பண்ணுறவங்க, ஹை லெவலில் இருக்கிறவங்க கம்மியாக தான் பேசுவாங்க. எங்கே எப்படி பேசணும்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. அதுக்கு மேலே பேச மாட்டாங்க. ஃபார்ட்டி எயிட் லாஸில் Robert Greene என்ன சொல்கிறாருன்னா, எப்போ நீங்கள் கம்மியாக பேசுகிறீங்களோ அப்போ உங்ககிட்ட பேசுகிறவங்க அதிகமாக பேசுவாங்க. இதனால் அவங்களுடைய யோசனை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே நம்ம அதிகமாக பேசணும்னா நம்முடைய ஆலோசனை எல்லாம் நம்ம வெளியே சொல்லிடுவோம். அவங்க அதிகமாக பேசும்போது உங்களுக்கு தேவையானதை அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் இரண்டு, புகழ் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் புகழ் தேவைப்படுது. அதனால தான் நீங்கள் வெளியாட்களுக்கு எப்படி தோன்றுகிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். உங்களுக்கு வலுவான நற்பெயர் இருந்தால் நீங்கள் எங்கிருந்தாலும் மற்றவர் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிவீர்கள். அதாவது அத்தகைய புகழ் என்பது உங்களிடம் உள்ள சிறிய வலிமை கூட மற்றவர்களுக்கு பெரிய வலிமையாக தெரியும். நம்ம எங்கே போனாலும் அந்த பலம் நம்ம கூடவே இருக்கும். இது எல்லாம் செய்யறதுக்கு நம்ம அதிகமாக எனர்ஜி யூஸ் பண்ண தேவையில்லை. எப்போதெல்லாம் ஒரு மனிதனுக்கு இவ்வளவு வலிமையான ஒளி இருக்கிறதோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக respect கொடுப்பாங்க. உங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு கூட பயப்படுவாங்க. ஸோ உங்கள் இமேஜை டெவலப் ஆகிற மாதிரி ஒர்க் பண்ணுங்க. உங்கள் இமேஜ் டேமேஜ் ஆகிற மாதிரி ஒர்க் பண்ணாதீங்க. நம்பர் மூன்று, நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்பர் மூன்று, வாதத்தின் மூலம் உங்கள் செயல்களால் வெற்றி பெறாதீர்கள். நீங்க ஒருத்தர் மேலே அதிகமாக கத்தி அந்த டைமில் வின் பண்ணா கூட அது என்னவோ பெரிய வெற்றின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. நீங்க ஆர்குமெண்ட் பண்றதுனால எதிரே இருப்பவர்களுக்கு உங்கள் மீது கோபம்தான் வரும், மரியாதை வராது. நீங்க உங்க கண்கள் மூலமா ஆக்ஷன் காட்டுங்க. ஒரு ஒர்க்கு செய்யறன்னு சொன்னாங்க, ஆனால் செய்யலை, எதுக்கு செய்யலன்னு யாராவது கேட்டால் உங்களுக்கு கோபம் வந்துடும். இன்னொரு முறை கேட்டோம்னா கத்திடுவாங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் வேல்யூ, பவர், respect கிடைக்கணும்னா எல்லா வேலையும் செஞ்சிடுங்க.
நீங்கள் அந்த ஒர்க்கு செய்வதன் மூலமாக யாரும் திட்ட மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு respect கிடைக்கும். இவர்கிட்ட ஒரு வேலை சொன்னால் இவர் செஞ்சு முடிச்சிருவாருன்னு. இதனால் உங்கள் இமேஜ் உயரும். நீங்கள் எப்போவுமே ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே வேலை செய்யாதீங்க. ஒர்க் செஞ்சு முடித்து ப்ரூவ் பண்ணுங்க. நம்பர் நான்கு, மரியாதை மற்றும் மரியாதையை அதிகரிக்க இல்லாததை பயன்படுத்தவும். ஒரு ரிலேஷன் ஆரம்பிக்கும் போது, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் லவ்வாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் கூட, நீங்கள் அதிகமாக உங்கள் பார்ட்னருக்கு உங்கள் முகம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நல்லா பழகின பிறகு உங்களுடைய பழக்கம் குறைச்சிக்கிட்டு உங்கள் ஒர்க்கு மேலே அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த ரிலேஷன்ஷிப்புக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க என்பதை அவர்களுக்கு தெரிகிற மாதிரி கஷ்டப்படுங்க. அப்போ தான் உங்கள் மேலே respect கிடைக்கும், உங்கள் வேல்யூவும் அதிகமாகும். நீங்களே மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருப்பீங்க. ஒரு பொருள் மார்க்கெட்டில் அதிகமாக இருந்தால் அதன் வேல்யூ குறைஞ்சிடும். அதே பொருள் ரொம்ப ரேராக கிடைச்சா அதன் மதிப்பு டிமாண்டாக இருக்கும், வேல்யூ அதிகமாகும். ஸோ நம்ம எல்லா மீட்டிங்களிலும் முகம் காட்டிக்கிட்டே இருந்தால் இவன் நம்ம ஆளுதான்னு சொல்லுவாங்க. அப்பப்போ பார்ட்டி மீட்டிங்கில் கலந்துக்கும் போது உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் அஞ்சு, எப்பொழுதும் உறுதியளிக்க வேண்டாம். இரண்டு குரூப்புக்கும் சண்டை நடக்கும்போது நம்ம போகணும்னு அவசியமில்லை. நம்ம எந்த குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நான் இந்த குரூப்புக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன், அந்த குரூப்புக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன்னு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஏதேனும் ஒரு குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணும்போது அடுத்த குரூப்பில் உள்ள நபர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பார்கள். அவர்கள் கண்ணோட்டத்தில் நீங்கள் எதிரியாக மாறுவீர்கள். இதனால் எந்த குரூப்பும் சண்டை போட்டாலும் உங்கள் வேலை என்னவோ அதை செஞ்சுக்கிட்டு போங்க. இதனால் உங்கள் வேல்யூ அதிகமாகும். நம்பர் ஆறு, உங்களை மீண்டும் உருவாக்குங்கள். இந்த உலகத்தில் உங்களுக்கு கொடுக்கிற ஐடென்டிட்டியை விட நீங்கள் உங்களுக்கே தயார் பண்ண ஐடென்டிட்டி ரொம்ப நல்லது. சினிமா ஹீரோவாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, தலைமுறை தலைமுறையாக வந்தவர்களுக்கு respect கம்மியாக இருக்கும். யாரும் சப்போர்ட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு முன்னேறி வருபவருக்கு respect அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்கள் வழி நீங்கள் தான் தேடிக்கணும். உங்களை மண்ணில் இருந்து ஒரு சிற்பமாக தயார் பண்ணிக்கங்க. தயார் பண்ணிக்கிற வழியில் எமோஷ்னல் ஆகாமல் இருங்க. நீங்கள் எமோஷ்னல் ஆனால் உங்களை ஐயோ பாவம்னு அனுதாபமாக பார்ப்பாங்க. இதனால் உங்களை ஒரு பயந்தாங்கோலின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களை நீங்களே வலிமையாக உருவாக்குங்க. நம்பர் ஏழு, துணிச்சலுடன் செயலில் இறங்குங்கள். நிறைய பேர் போல்டுனா சூடு சொரணம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் போல்டுனா தைரியமானவங்க. மக்களுக்கு தைரியமானவங்களை தான் ரொம்ப பிடிக்கும். தைரியமானவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. தைரியம் இல்லாத பயப்படக்கூடிய நபருக்கு மக்கள் மத்தியில் எந்த ஒரு வேலையும் இருக்காது. ஒரு தப்பு செஞ்சிட்ட பிறகு ஐயோ தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருப்பதை விட அந்த தப்பு நான் தான் செஞ்சேன்னு அவங்கள இந்த மக்கள் respect value தருவாங்க. கொஞ்சம் பேர் சிறு வயதிலிருந்தே போல்டாக பேசுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. ஸோ போல்ட்னஸ் என்பது அவர்களுக்கு அது பழக்கம். அதை நம்ம ஏற்றிக்கிட்டு தான் ஆகணும். உலகத்தில் நமக்கு வேல்யூ இருக்கணும்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரியான முறையில் செய்யணும். தப்பு செஞ்சால் ஒத்துக்கணும். இதில் மக்கள் மத்தியில் நம்ம வேல்யூ அதிகமாகும். நம்பர் எட்டு, இறுதி வரை திட்டமிடுங்கள். உங்கள் கோல் என்னதுன்னு உங்களுக்கு கிளியராக தெரியணும். உங்கள் கோலுக்கு நீங்கள் போகக்கூடிய பாதையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என முன்கூட்டியே ஆலோசனை செஞ்சு அதை எப்படி தீர்க்கணும்னு உங்ககிட்ட கம்ப்ளீட் பிளான் இருக்கணும். பிளான் இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. இதே பிளானோட வேலை செய்கிறவங்க இந்த மக்கள் மரியாதையாக பார்ப்பாங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க அவங்க செல்லும் பாதையில் பிரச்சனை ஏதுன்னு வந்தால் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த ப்ராப்ளம்னு முன்கூட்டியே யோசித்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் கிளியர் பண்ணி கரெக்டாக அவங்க பிளான் பண்ணபடி சக்ஸஸ் அடைவாங்க. இதனால் மக்கள் அவங்களுக்கு respect தருவாங்க. நம்பர் ஒன்பது, உங்கள் சாதனைகள் முயற்சியற்றதாக தோன்றும். இவருக்கு சக்ஸஸ் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடுச்சுன்னு மக்கள் நினைப்பாங்க. உதாரணம், மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ் ஆனால் மக்கள் மை மறந்து பார்ப்பாங்க. எதுக்குன்னா அவர் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஸ்டெப்பை கூட ரொம்ப ஈஸியாக ஆடுவார். இருந்தாலும் அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி தான் நம்முடைய சக்ஸஸும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டிருப்போம் என்பது மற்றவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு வந்த சக்ஸஸை மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்பர் பத்து, இலவசத்தை தவிர்க்க வேண்டும். ஃப்ரீயாக வந்தால் இவன் ஃபெனாயில் கூட குடிப்பான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இவங்களுக்கு எவ்வளவு respect கொடுப்பாங்கன்னு நமக்கு இதிலிருந்தே தெரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் எப்பவும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு போய் வேலை செய்யக்கூடாது. ஃப்ரீனால் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி மக்கள் வேலை வாங்கிடுவாங்க. உங்களுக்கு சாப்பாடு போகிறேன், மருந்து வாங்கி தரேன், வேலை செஞ்சு முடின்னு சொன்னால் போகாதீங்க. எதுக்குன்னா இதுவே உங்களுக்கு ஒரு பழக்கமாயிடும். சரி, இவர் சாப்பாடு போட்டாருன்னு அவர் அந்த வேலையை சொன்னாலும் செய்வோம். நம்முடைய மரியாதையை நம்மளே கேவலப்படுத்திப்போம். ஸோ ஃப்ரீன்னு சொன்னால் போகாதீங்க. நம்ம வேல்யூ ரொம்ப முக்கியம். நம்ம எப்போவுமே இந்த பத்து பழக்கங்களை கடைப்பிடிக்க வேணும். அதாவது நம்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தேவையானதை விட குறைவாகவே சொல்லுங்கள். நம்பர் இரண்டு, புகழ் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கிறது. நம்பர் மூன்று, வாதத்தின் மூலம் உங்கள் செயல்களால் வெற்றி பெறாதீர்கள். நம்பர் நான்கு, மரியாதை மற்றும் மரியாதையை அதிகரிக்க இல்லாததை பயன்படுத்தவும். நம்பர் அஞ்சு, எப்பொழுதும் உறுதியளிக்க வேண்டாம். நம்பர் ஆறு, உங்களை மீண்டும் உருவாக்குங்கள். நம்பர் ஏழு, துணிச்சலுடன் செயலில் இறங்குங்கள்.
நம்பர் எட்டு, இறுதி வரை திட்டமிடுங்கள். நம்பர் ஒன்பது, உங்கள் சாதனைகள் முயற்சியற்றதாக தோன்றும். நம்பர் பத்து, இலவசத்தை தவிர்க்க வேண்டும். இந்த பத்துமே நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் respect கொடுப்பாங்க மக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.